வேற லெவலில் அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சித்ரா வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சுகுணா கிட்ட ரொம்ப கோவமா, அம்மா என்னம்மா அப்பா என்னம்மா இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு, இது எல்லாம் கொஞ்சம் கூட நீ தட்டி கேட்க மாட்டியா? உன் அப்பாவுக்கு இது மாதிரி ஒரு நிலமை வந்துச்சுன்னா பரவாயில்லப்பா, இந்த இடத்துல சரியா வந்து பெயிண்ட் அடிக்காமல் விட்டுட்டீங்கன்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் வாய் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சுகுணா வந்து சொன்னோன்னே, என்னம்மா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கும் ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு ஒரு நியாயம் மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா? நீ இந்த வீட்டில் சமைக்க மட்டும்தான் இருக்கியா, வேற எதுவுமே வாயை திறந்து கேட்க மாட்டியா? அப்பாவை பார்த்து ஏம்மா பயப்படுற? எதுவுமே இது வரைக்கும் அப்பாவை பார்த்து உன்னோட ஆசைகள், வெறுப்பு, விருப்பம் எதுவுமே சொன்னதில்லையேன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல வராங்க கிருபா. பரவாயில்லையே, நம்ம பொண்ணுக்கு எப்படி எந்த இடத்துல எவ்வளோ தூரம் கோவத்தை காட்டணும்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு செமையாக வந்து முறைக்கிறாங்க. இல்லைங்க நான் சொல்கிறத கேளுங்க, நீ பேசாத முதல்ல, நீ என்னோட பொண்டாட்டியாகவும் தோத்துட்ட, பொண்ணுக்கு அம்மாவாகவும் தோத்துட்ட. நம்ம பொண்ணோட கல்யாணத்துக்கு முடிவெடுக்கணும்னா அவகிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிற வேண்டி இருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில கொஞ்சமாவது உனக்கு பொறுப்புனா என்னன்னு தெரியுமா? இனிமேட்டு என் மூஞ்சில முழிக்கிற வேலை வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு கண்ணா அப்படின்னான்னு சத்தம் போட்டுட்டு போகிறாங்க அந்த இடத்துல. உடனே சாரிம்மா, அப்பா இதெல்லாம் கேட்பாங்கன்னு கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல. இவ்வளோ நேரம் பேசினியே, உங்கள் அப்பா வந்தப்ப பேச முடிஞ்சிச்சா? ஏன் இங்கே என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும், என் வாழ்க்கையில் விளையாடாத, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கன்னு சொல்லிட்டு கையை உதறி விட்டுட்டு அங்கேருந்து சுகுணா மாட்டு கோச்சிட்டு வந்து போகிறாங்க. சாமி ரூம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சாமிக்கிட்ட வந்து புலம்புறாங்க. இது எல்லாத்தையும் இந்துமதி கேட்குறாங்க. சித்ரா ரொம்பவே தங்கமான பொண்ணு, அவளுக்கு எது சரி எது தப்புன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஆனால் நான் இப்படியே இருந்து பழகிட்டேன், என்னால் எதுவும் கேட்க முடியல. இங்கே இந்துமதியால் என் வாழ்க்கைக்கே பிரச்சனை வந்துடும் போலையே அப்படின்னு சோகமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப சித்ரா தான் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டா போலையே, என்ன பண்ணான்னு கேட்போன்னு சொல்லிட்டு சித்ரா ஃபீல் பண்ணிட்டு அழுகுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் மட்டும் கோவப்படாமல் இருந்திருந்தா அப்பாவை இது மாதிரிலாம் திட்டியிருக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன ஆச்சு சித்ரா அப்படின்னு சொல்லி இந்துமதி வந்து கேட்க வராங்க. நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. விடுமா, நீ இப்போதைக்கு தப்பு செஞ்சதாக உனக்கு தோணலாம், ஆனால் நீ கரெக்டாக தான் கேள்வி கேட்டிருக்க, அது உங்கள் அப்பா காதில் விழுந்துருச்சுல, அது வரைக்கும் சந்தோஷம்தான். உன்னை நினச்சி அவர் சந்தோஷம்தான் படுவாங்க. எப்படியாவது நம்ம பொண்ணு மேலே ஏறி வந்துடுவா, எந்த விதமான சூழ்நிலைக்கும் பயப்படாமல் அவள் எதிர்த்து நிற்பாங்கிற மாதிரி உங்கள் அப்பா கிருபா, நீ எதுக்கும் கவலைப்படாத. அம்மாவோட வாழ்க்கை நிச்சயம் உங்கள் அம்மாவெல்லாம் விட்டு கொடுக்கவே மாட்டார். உங்கள் அப்பாவை பற்றி எனக்கு தெரியும், உங்கள் அம்மாவை பற்றியும் தெரியும். நீ எதை போட்டும் குழப்பிக்காத. உன்னால் எந்த விதத்துலையும் பிரச்சனை வேணாம், அமைதியாரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொல்லிட்டேன்ல. ஏன் நீ தேவையில்லாமல் வந்து சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பெருசாக்கிட்டே போகிறேன்னு தெரியலன்னு சொன்னோன்னே கருணா வந்து யோசிக்கிறாங்க. அச்சச்சோ, பொண்டாட்டியை அந்த அளவுக்கு வந்து திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்துமதி மாட்டுக்கும் வீட்டுக்குள்ளே வரப்ப கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது எதுவும் பேச முடியாமல் அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அமைதியா. என்னமோ உங்கள் அண்ணனை கை தூக்கி பேசினதுனால என்னென்னமோ அங்கே சொன்னியே, இப்போ பேசுடா, இப்போ பேசிதான் பாரு அப்படின்னு இந்துமதி வந்து கேட்ட உடனே அமைதியாக நிற்கிறாங்க. சாந்த சுரூபமா அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்க, இது மாதிரிலாம் எனக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப என்ன இவ இப்படியெல்லாம் அவன் திட்டிக்கிட்டு இருக்கா, நல்ல வேளை அங்கே இருக்கும்போது பேசலை, நான் அங்கே இருக்கும்போதே வந்து பேசியிருக்கணும். பிரச்சனையை நம்ம பேச பேச வளர்க்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அமைதியாக நிற்கிறேன். உனக்கு முதல்ல எங்கள் அப்பா இங்கே வந்தப்ப என்னென்னலாம் நடந்துச்சுன்னு தெரியுமா? தெரியாமல் கஷ்டப்படுத்துகிற உனக்குன்னு ஒரு அப்பா இருந்திருந்து அவங்கள இது மாதிரி வந்து கஷ்டப்பட்டாதான்டா உனக்கு அருமை தெரியும், உங்களுக்கெல்லாம் என்னடா தெரியும் என்னோட வலி வேதனையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. ஜெயந்தி வந்து கேட்குறாங்க, என்னது இவ இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா, உனக்கு தான் எல்லாமே வந்து தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் மாடியிலேருந்து பார்த்தனே, நீ அவங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்குறத நான் சொல்லட்டுமா? வேணாம், எதுவும் சொல்ல வேணாம், விடுங்க அண்ணி பார்த்துக்கலாம், நீங்கள் எனக்கு நல்லது செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு கெடுதல் செய்ய வேணாம், வந்து போ விட்டுறணும். அவள் மனசுக்குள்ள என்னை பற்றி இருக்கிற அபிப்பிராயம் அதுவாக மாறணும். எனக்காக நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் பேசுனா அது எப்படி அண்ணி சரி வரும்? வாழ்க்கை ஃபுல்லாக எனக்காக பேசுவீங்களா? இந்த கருணா ரொம்ப நல்லவனு அவளுக்கா தோணணும். நீங்கள் சொல்லி சொல்லி அந்த மனசை மாற்றக்கூடாது சரிங்களா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எடுத்தோனையே எனக்கு அவளுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்கே வராமல் போயிடும் அப்படின்னு நம்ம கருணா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிடா பார்த்துக்க, கொஞ்சம் கவனமாக இரு, இதுவே உங்களோட பிரிவாயிட போகுது. சரி அண்ணி நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே பாலு வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. வீட்டுக்கு போனோன்னே சந்தோஷமாக வந்து போகிறாங்க. என்னப்பா ஆச்சு இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க? அந்த வீட்டில் உங்களை எப்படி நடத்தியிருப்பாங்கன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லையே. அந்த வீட்டிலலாம் அவ்வளோ மரியாதை கிடைக்கும்னு நான் நம்ப முடியலையே, இவ்வளோ ஹாப்பியாக வரீங்களே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான். என்ன நடந்துச்சு தெரியுமா? மாப்பிள்ளை நம்ம பொண்ணை எந்த அளவுக்கு நல்ல விதமாக பார்த்துக்கிறாருன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா, அப்படி என்ன நல்ல விதமாக பார்த்துட்டாராம் உன்னோட மாப்பிள்ளை அப்படின்னு மனசுக்குள்ளே இருக்கிற கோவம்லாம் வெளியில் வருது. ஏய் மாப்பிள்ளையை பற்றி தப்பாக பேசுகிற வச்சுக்காத, அவர் தங்கமானவர். நான் பார்த்துருந்தா கூட இந்துமதிக்கு இப்படி ஒரு தங்கமான மாப்பிள்ளையை நான் பார்த்துருக்க முடியாதுன்னு தீபாவுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
இதெல்லாம் என்ன ந பழக்கம்ப்பா? என்ன எதிர்த்து பேசுகிறீங்க? உங்களுக்கு அவர் தான் முக்கியமா? என் கார்த்தியை பார்த்தா இப்படியெல்லாம் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஆனால் அவருக்கு மட்டும் மரியாதை கொடுக்குறீங்க. எனக்கு அவரை பற்றி முழுசாக தெரிஞ்சிருச்சு. இனிமேட்டு நான் இந்துமதியோட நான் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். என் பையன் போல் அவரை நான் பார்த்துப்பேன். எனக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை அவர் பார்த்துப்பாரு. அதுக்கு நான் முழு பொறுப்பு வந்து நான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா அவர்கிட்ட அப்படி என்ன பேசுனேன்? ஒருத்தர்கிட்ட பேசும்போதே வந்து தெரிஞ்சிரும் அவர் எப்படிப்பட்டவர்னு. அவரை பற்றி என்னால் ரெண்டு நிமிஷம்தான் பேசினேன். அவரோட மனசு குணம் இது எல்லாமே எனக்கு தெரியுது. தங்கமான புள்ளம்மா அவர். சும்மானு நீ மாப்பிள்ளையை பற்றி தப்பு தப்பாக பேசாத. ஆமாம், அவனுக்கெல்லாம் ஒரு மரியாதையா? தீபா சும்மானு இரு, எனக்கு நல்லாவே தெரியும். அவரை பற்றி பேசி என்கிட்ட வாங்கி கட்டிக்காதன்னு சொன்னோன்னே, பாரு எப்போதுமே வீட்டில் இருக்கிறப்ப இந்துமதி இந்துமதின்னு சொல்கிறது, இப்பையும் மாப்பிள்ளையை தூக்கி தலையில் தூக்கி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறது. ஆனால் கடைசியில் எனக்காக நீங்கள் என்னப்பா செஞ்சீங்க? எதுவுமே செஞ்சதில்லையே. கார்த்தி என்னை பார்த்து பேசலான்னு வந்தப்ப வீட்டுக்கெல்லாம் வராத தம்பின்னு அவரை துரத்துறீங்க. அவரு தான் எனக்கு தாலி கட்டினாப்புல. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு மரியாதை, கருணாக்கு ஒரு மரியாதையா? இதெல்லாம் எங்கே போய் நிற்கிறதுன்னு தெரில. நீங்கள் பேசுகிற பேச்சு எல்லாத்துக்கும் நான் திருப்பி கொடுப்பேன். அதை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நான் அந்த வீட்டு மருமகளாக ஆகிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தீபா மனசு ஃபுல்லாக வந்து கோவத்தோடு வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்துவை வந்து காட்டுறாங்க. என்னடா இது இப்படியெல்லாம் வந்து நடக்குதே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளால் எதுவுமே எதிர்த்து பேச முடியலையே. இந்த வீட்டில் எதை நம்ம மாற்ற முடியும்? கடைசி நேரத்தில் சித்ராவுக்கு நம்ம நம்பிக்கை கொடுக்குறோம். இதெல்லாம் எப்படி செய்ய போகிறோம்னு நினச்சாலே எனக்கு ஒன்றுமே புரியலை. ரொம்பவே கஷ்டமான விஷயமாக தான் இருக்குது. கடைசி நேரத்தில் தீபாவோட வாழ்க்கையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது, சித்ராக்கும் நம்மளால் முடிஞ்சது எல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது போனாவும் ஒரு பக்கம் அவங்க அம்மாவும் யோசிக்கிறாங்க. அம்மா எப்படியோம்மா நல்ல விதமாக வந்து நடந்துருச்சுல்ல. மாமா கண்ணா அப்படின்னான்னு கோவத்தில் தான் இருக்காங்க, அது மட்டும் எனக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. சரிடி, அதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? நமக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கோவத்தில் கூட இது மாதிரி உரிமையாக சண்டை போட்டிருக்கலாம்ல, சும்மானே இருக்க மாட்டியா? என் மனசில் இப்போ தான் வந்து சந்தோஷம் வந்துச்சு, அது உனக்கு பிடிக்காதே அப்படின்னு போனாவும் அவங்க அம்மாவும் பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.